பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தஞ்சை சரபோஜி கல்லூரி மாணவர்கள் வகுப்பு புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கடந்த ஒரு வருடமாக வழங்கப்படாமல் உள்ள கல்வி உதவித்தொகையை உடனடியாக வழங்க வேண்டும், கல்லூரி முன்பு வேகத்தடை அமைக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தஞ்சை சரபோஜி கல்லூரி மாணவர்கள் வகுப்பு புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
இன்னைக்கு சரபோஜி காலேஜில் ஸ்காலர்ஷிப் கொடுக்கல, அடிப்படை வசதி இல்லை, ரோட்டில் வேகத்தடை இல்லை, அப்புறம் அப்புறம் பெண்களுக்கான கழிவறை இல்லை, பெண்களுக்கான ஹாஸ்டல் இல்லைன்னு சொல்லிட்டு பல ஒரு ஒரு அஞ்சு ஆறு கோரிக்கை வச்சு இந்திய மாணவர் சங்கத்தின் சார்பில் இன்னைக்கு வகுப்பு புறக்கணிப்பு போராட்டம் நடந்துட்டு இருக்கோம். எந்த எல்லா எல்லா பசங்களும் ரோட்டில் தான் நிற்கிறாங்க. இந்த கோரிக்கையை வெல்ற வரலையும் நாங்கள் ரோட்டில் நின்று போராடுவோம். இப்போ யாராவது இந்த போராட்டத்துக்கு கேட்கறதுக்கு யாராவது மேலேருந்து வரணுங்கிறது தான் இந்திய மாணவர் சங்கத்தோட கோரிக்கை.
இது மாதிரி உதவித்தொகை வழங்குறேன்னு சொல்லி ஒரு வருஷம் ஒரு வருஷம் கிட்ட ஆக போகுது, இன்னும் கொடுக்காமலே இருக்காங்க. இந்த ரோட்ல நாங்க நடந்து போயிட்டு இருக்கோம், நடுவுல காரு வேகமா போயிட்டு இருக்கு, வண்டி வேகமா போயிட்டு இருக்கு. ஆனா வேகத்தடை வைக்க மாட்டேன்றாங்க. இதனால ஆக்சிடென்ட் நிறைய நடக்குது. அது மட்டும் இல்லாம கல்லூரியில அடிப்படை வசதிகள் குறைவா தான் இருக்கு. அதை கொஞ்சம் அமை அமைத்து கொடுக்கும்போது தமிழக அரசையும் கல்லூரியும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
ஸ்காலர் இன்னும் கொடுக்கல. அது மாதிரி இந்த எக்ஸாம் ஃபீஸ் கட்டணத்தையும் உயர்த்திருக்காங்க. மீடியம் இன்னும் கொடுக்கல. அப்புறம் இந்த வேகத்தடை மூணு நாலு வருஷமா அதுக்கு ஸ்ட்ரைக் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதுக்கு இன்னும் வேகத்தடையும் போடல.
தங்கள் கோரிக்கைகளை தமிழக அரசும் கல்லூரி நிர்வாகமும் ஏற்காவிட்டால் தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்றும் மாணவர்கள் எச்சரித்துள்ளனர்.